சிம்ம ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் நவகிரகங்கள் பலன் என்னென்ன கொடுத்துச்சு, இதற்கு மேற்பட்டு வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது, வெற்றிக்கான அறிகுறிகளை எந்தெந்த கிரகங்கள் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்களோட வாழ்க்கையை வெற்றி அடையணும்னால எல்லா கிரகங்களும் சப்போர்ட் பண்ணும். சப்போர்ட் இருந்தால் மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். அதற்கான கிரகங்கள் எப்படி இருக்குது, அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் நிதானமாக செயல்பட்டால் மட்டுமே போதும், இறைவன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருங்க. எந்த செயல் செய்தாலும் நிச்சயமாக நிதானமாக தான் செஞ்சாகணும். இனி எடுத்தன் கவுத்தன் எதுவும் பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது. பண்ணிங்கன்னா பிரச்சனை ஆகிடும். ஏன்னா ஏற்கனவே அதெல்லாம் நிறைய செஞ்சாச்சு, செஞ்சு இன்னைக்கு பெரிய பாடு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் இப்போ நிதானமாக செயல்பட்டால் உங்களுக்கு கடவுளோட முழு அனுகிரகமும் கிடைக்குதுங்க. கிரக நிலவரம் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் தெளிவாக செயல்பட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. எந்த நேரமும் ஒரு எந்த அலட்சியமும் இல்லாமல் நிதானமாக பொறுப்பாக அக்கறையாக கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை நீங்கள் செய்தால் போதும், வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிடலாம். கிரக நிலவரத்திலேயே உங்களுக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான். அது உங்கள் ஒரே ஒரு ராசிக்கு மட்டும்தாங்க கிடைக்கும். வேற எந்த ராசிக்கும் ராசிநாதன் சூரிய பகவான் கிடையாது. அப்போ நீங்கள் தனித்துவமானவர்கள், எதிலும் தனித்துவமாக இருக்கக்கூடியவர்கள், சூரியனை போல் பிரகாசமாக இருக்க போகிறவங்க. பிரகாசம் பேர் வச்சவங்கெல்லாம் சிம்ம ராசியில் பிரகாசம் பேர் வச்சவங்களாம் வாழ்க்கையில் நிஜமாலுமே பிரகாசமாக இருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சூரியனோட அனுகிரகம் முழுசாக கிடைக்கும். உங்கள் ராசிநாதன் பொழுது அது ராசிநாதன் சூரிய பகவான் எந்த நிலையில இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால தான் எப்பயுமே நீங்கள் தைரியசாலியாக இருப்பீங்க, பொறுப்பாக இருப்பீங்க. இதையெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு பார்க்குறீங்களா? சூரிய பகவான் உங்களுக்கு செய்யும் வேலை தான். சூரிய பகவானால் கிடைக்கும் அனுகிரகம் தான். உங்கள் ராசிநாதன் எப்பொழுதும் உங்களுக்கு சொல்லி கொடுக்கும் வழியே அதான். துணிச்சலாரு, தைரியமாரு, வெற்றி நடை போடு, நிமிந்து நடை. ஏன்னா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கொஞ்சம் கூட கலங்க மாட்டீங்க, திரும்பி எந்திரிச்சு தான் நிற்பீங்க. ஆனால் பிரச்சனை எக்கச்சக்கமாக தான் இருக்கும், எல்லாரை விட ஒரு பங்கு ஜாஸ்தியாக தான் இருக்கும் சொல்லப்போனால் உங்களுக்கெல்லாம். ஏன்னா நீங்கள் எந்திரிச்சு நிற்க நிற்க உங்களை அடிக்கணும்னு தானே மற்றவங்களாம் பார்ப்பாங்க. நீங்கள் எப்போ விழுவீங்க, நீங்கள் எப்போ கஷ்டப்படுவீங்க, உங்கள் கண்ணுலேருந்து எப்போ தண்ணி வரும் தான் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. உங்களை பொறாமைப்படாதவர்கள் உங்கள் கூட இருக்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு உங்களுக்கு மேலே வந்து பொறாமை வந்துகிட்டே இருக்கும்.
சிறந்தவர்களாக தெரியுங்க அவங்க முன்னாடி. உங்களுக்கு தான் எல்லாமே கிடைக்கிற மாதிரி நீங்கள் தான் ஸ்பெஷல்ன்ற மாதிரிலாம் நினைப்பாங்க. நிச்சயமாக கிடையாது. எவ்வளோ கஷ்டம் நீங்கள். ஆனால் நீங்கள் சொல்ல மாட்டீங்க வெளியே எதையும். எனக்கு பிரச்சனை இருக்குது, நானும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன்னு சொல்லாததுனால அவங்க நீங்கள் என்னவோ எந்த பிரச்சனையுமே இல்லாத மாதிரி நினச்சிக்கிட்டு பொறாமப்படுவாங்க. அது அவங்களோட இயலாமை. ஆனால் உங்களுக்கு அப்படி கிடையாது. எந்த காலத்துலையும் இயலாமையாக இருக்க மாட்டீங்க. தாழ்வு மனப்பான்மை வரவே வராது உங்களுக்கு. துணிஞ்சு நிற்பீங்க. ஆமாம் நடந்துருச்சு, என்ன இப்போ பொருள் தானே போச்சு, மறுபடியும் நான் சம்பாதிப்பேன் அப்படிங்கிற வைராகியத்துக்கு சொந்தக்காரர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு சூரிய பகவான் எப்பொழுதும் சப்போர்ட்டாக தாங்க இருக்கார். அதுவும் இப்பையும் நல்ல இடத்துல இருந்து சரியான அமைப்பை தான் ஏற்படுத்தி கொடுக்குறார். செய்யக்கூடிய வேலையெல்லாம் சிறப்பாக இருப்பீங்க. இப்போ பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். உன்னத நிலைக்கு போவீங்க. யாரெல்லாம் உங்களை அலட்சியப்படுத்தி அசிங்கப்படுத்துனாங்களோ அவங்கெல்லாம் மறுபடியும் உங்ககிட்ட வந்து சரண்டர் ஆவாங்க. காரியம் உங்ககிட்ட இருந்து காரியம் ஆகணும் உங்களுக்கு. அந்த ஒரு இடத்துக்கு வரீங்க. நிறைய நல்ல பலன் கொடுக்குறாரு உங்களுக்கு சூரிய பகவானால். நிறைய மாற்றங்க, பிரச்சனைலாம் போயிடுச்சுங்க. அதே போல் குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது. பித்ருக்கள் தோஷம் நீங்குது. மூதாதையர்களோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குது. இது எப்பயுமே கிடைச்சிட்டு இருக்கும். உங்களுக்குலாம் பித்ரு தோஷமே வராதுங்க காலத்துக்குமே. நீங்கள் அதை மாதிரி நடந்துக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாத்தையும் செய்ய வச்சிருவார். திதியெல்லாம் கரெக்டாக கொடுக்க வைப்பார். அப்படியே இல்லைனாலும் ஒரு நாள் உங்கள் மூதாதையர்களை நினைக்கிற அளவுக்குனா ஏதாவது ஒரு வழிபாடு இருந்துக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு வாழ்க்கையில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். தேவையில்லாதவர்களிடமிருந்து முதல்ல உங்களை விலக்கி வைக்கிறார். யாரெல்லாம் தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்களோ அவங்களெல்லாம் தன்னால் உங்களை விட்டு விலகி போகிறதுக்கான வாய்ப்புகளை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் முன்னேற்றம் ஏற்படும். வீண் விரயங்களை தடுக்கிறார். இது நாள் வரைக்கும் விரயம் ஆகிக்கிட்டே இருந்திருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டுட்டே இருந்திருக்கலாம். ஆனால் இனிமே கிடையாதுங்க. உங்களுக்கான காலம் வந்துருச்சு. உங்களுக்கான காலம் நிச்சயமாக வந்துருச்சு. எல்லாமே நல்ல பலனாக கிடைக்கிறதுக்கு தான் குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். இது நாள் வரைக்கும் விரயம்ன்றது சுப விரய செலவாகவும் ஆயிருக்கலாம். நிறைய தேவையில்லாத செலவுகள், மன சங்கடமான செலவுகள், இது எல்லாத்தையும் கூட பண்ணிட்டீங்க. ஆனால் இனிமேல் எதையுமே உங்களுக்கு பண்ணாமல் நல்ல விதத்தில் உங்களுக்கானது, உங்களுக்கு தேவைக்கானதுன்னு உங்களுக்கு புடிமானமாக இருக்க போகிறார். இதுக்கெல்லாம் ஒரு பலம் வேணும், பாக்கியம் வேணும். இறைவன் அனுகிரகம் இருக்கிறதாங்க உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுதுன்னு அர்த்தம். அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் கொஞ்சம் சரியான அமைப்பில் இருந்தாலும் நீங்கள் தேவையில்லாமல் இப்பொழுது ஏதாவது செய்கிறீங்க. இப்போ வந்து நான் வீடு கட்ட போகிறேன், இடம் வாங்க போகிறேன்றதை மட்டும் கொஞ்சம் நிதானமாக பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கான்னு பாருங்கள். பொது பலனில் பலமாக தான் இருக்குது. இருந்தாலும் சுய ஜாதகத்தில் பார்க்கும்பொழுது சரியில்லாத அமைப்பாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் அதில் எதையும் செய்யாமல் இருப்பது நல்லது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் மட்டும் இல்லை நல்லா இருக்குன்னா தைரியமாக துணிஞ்சு இறங்கி செய்யுங்க. இந்த விரைய செலவு வந்து நல்ல செலவாக அமையுது உங்களுக்கு செவ்வாயால். அதனால் பார்த்து நிதானமாக பண்ணுங்க. அதே போல் இரத்த பந்த உறவுகள் இல்லை ரத்தம் இல்லாமல் போகிறது, இதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரத்த பந்த உறவுகள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு நல்லது உங்களுக்கு நடக்குதுன்னா முதல்ல சண்டைக்கு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தொல்லை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நிதானமாக செயல்படுங்க, வெற்றி அடைஞ்சிடலாம். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அவங்கக்கிட்ட. ஏன்னா வேறு வழி இல்லை. சார்ந்து வாழ வேண்டிய இடத்துல தானே இருக்கும். ஒருத்தவங்க ஒருத்தவங்க சார்ந்து இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கும். பிடிக்கலன்னா ஒதுங்கிக்கலாம், ஆனால் நிரந்தரமாக ஒதுங்க முடியாது. ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து அங்கே சேர வேண்டிய இடம் வந்துடும். அதனால் பார்த்துக்கோங்க. அந்த இடத்த மட்டும் கொஞ்சம் அவங்கக்கிட்ட பேசும்பொழுது அவங்க வேணா உங்ககிட்ட தப்பாக பேசிட்டு போகட்டும், திருப்பி வரும் பொழுது நீங்கள் சரியானவர்களாக இருந்தால் மன்னிப்பு கேட்பாங்க அவங்க. நீங்களும் தெரியாமல் திருப்பி ஏதாவது பேசிட்டீங்கன்னா அந்த இடத்துல ரெண்டுமே நியூட்ரலாக இருக்கும். சமமாக இருக்கும்பொழுது ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் பார்த்துக்கோங்க. விட்டு கொடுத்தவங்க கெட்டு போனதா சரித்திரமே இல்லை. அதனால் நிதானமாக இருங்க, விட்டு கொடுத்துட்டு போங்க, சரியாயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் நல்ல இடத்துல இருக்காங்க. புதன் பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் குழப்ப சூழ்நிலையை கொடுத்துட்டு இருந்தாருல்ல, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, பயங்கர டென்ஷன், கவலை, மண்டை கொதிக்குது பண்ணுவாங்க. ஆனால் இப்போ தெளிவாக இருப்பீங்க. சிந்தனையாக இருக்கட்டும் செயலாக இருக்கட்டும் அழகாக நேர்த்தியாக பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதுதான் இப்போ புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது அர்த்தம். இந்த மாதிரி காலகட்டங்களும் உங்களுக்கு நல்லா தாங்க இருக்குது. இப்பையும் நல்ல இடத்துல தான் இருக்கீங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளோ கஷ்டத்தை பார்த்தாலும் இப்போ சரியான அமைப்பில் தான் எல்லா கிரகமும் இருக்கும் பொழுது இந்த காலகட்டத்தைனா சரியாக பயன்படுத்திக்கிட்டா கூட போதுங்க. விட்டது ஒரு பங்காக இருந்தாலும் திருப்பி நம்ம எடுக்கிறது பத்து மடங்கு எடுத்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த காலகட்டத்தையும் தவறாமல் பயன்படுத்திக்கணும். இப்பையும் நிதானம் இல்லாமல் சில விஷயங்களை செய்யும் பொழுது மறுபடியும் காலங்கள் தான் ஆகிட்டே இருக்கும் நமக்கு சரியான ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கு. தோல்வியே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குன்னா அப்புறம் இப்படி தான். அதனால் இந்த காலகட்டம் சரியாக இருக்குது. புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதுங்க. சுக்கிரன் கொஞ்சம் சுமாரான இடத்துல தாங்க இருக்கிறாரு. நல்ல அமைப்பில் இல்லை, பொருளாதார தடையை ஏற்படுத்துகிறாரு. அப்படியே வந்தாலும் விரயத்தையும் கொடுக்குற மாதிரி இருக்குது. பார்த்து நிதானமாக செயல்படுங்க. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் தெளிவாக இருந்துக்கோங்க.
யாருக்கு கொடுக்குறீங்க, எப்படி கொடுக்குறீங்கன்னு பார்த்துக்கோங்க. இது நாள் வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிற இருக்கிறவங்களே கூட இப்போ வந்து ஏதாவது சின்ன ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிதானமாக இருங்க, சரியாயிடும். ஆனால் அதை விட்டுட்டு இப்போ நீங்கள் ஏதாவது கொடுத்துட்டு கிடைக்கலன்னா அந்த நேரத்துக்கு கிடைக்காது, கொஞ்சம் தள்ளி போகலாம், இல்லை சிறிது காலம் கழித்து கிடைக்காம கூட போகலாம். அதனால் இப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு பொருளாதார தடையை தான் ஏற்படுத்துகிறாரு, மிச்சப்படி ஒன்றும் இல்லை. உடல் ரீதியாக நல்லா தெம்பாக இருப்பீங்க, ஆரோக்கியமான வாழ்க்கை, குடும்ப உறவுகளுக்குள்ள ஒத்துமை இதெல்லாம் இருக்குது. பண வரவு மட்டும் கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்துகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் சரியில்லைங்க. சந்திர பகவானும் சரியில்லை. மனசு அளவில் எப்போ பாரு கவலையிலே தான் இருக்கிறா போல இருக்கிறீங்க. பழசை நினைக்காதீங்க, விட்டுடுங்க, புதுசை ஏற்படுத்திக்கோங்க, வாழ்க்கையை பாருங்க. மனசுக்கு எப்பயும் சங்கடம் வராமல் இருக்குன்னா தியானம் பண்ணுங்க. நிறைய பேருக்கு அதான் நான் சொல்கிறேன், பிரச்சனையே இருக்காதான பிரச்சனை இருக்கா மாதிரியே இருப்பாங்க. அது ஏன்னு எனக்கும் புரியல. அவங்களுக்குள்ள ஏற்கனவே நடந்த பிரச்சனையே இப்போ வரைக்கும் தூக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்போ புதுசாக எந்த பிரச்சனையுமே இருக்காது, நல்லாவே இருப்பாங்க. ஆனால் எப்பயும் ஒரு சோர்வு, சோகம், மன அழுத்தம் இதை எல்லாத்தையும் கடைசி வரைக்கும் கொண்டுட்டு வருவாங்க. எவ்வளோதான் கிடைச்சாலும் அவங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷம் இல்லாத மாதிரியே வாழறதுக்கு காரணம் ஏற்கனவே நடந்த பிரச்சனைகளை இன்னும் அவங்க மனசுலேயே வச்சுட்டு இருக்கிறது தான். எல்லாம் எடுத்து வீ தூக்கி போட்டுருங்க, தேவையில்லை. புதுசாக எல்லாமே கிடைச்சிருக்குன்னு நினச்சிக்கோங்க, சந்தோஷமாக இருங்க. மனசு சந்தோஷமாக இருந்தாங்க தாங்க உடம்பு சந்தோஷமாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் வரும். மன அழுத்தத்தால் நிறைய ச நிறைய ப்ராப்ளம் இருக்குதுங்க உடம்புல. அதனால் அதெல்லாம் வச்சுக்காதீங்க, போயிட்டு போகுது. கிடைச்சிருச்சுல்ல இப்போ, அதை வச்சு பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இறைவனை நம்புங்க, இறை ஜோதியை நம்புங்க. கடைசி வரைக்கும் நீங்கள் இறைவனை மட்டும் நம்பிட்டே வழிபாடு செஞ்சிட்டே வாங்க. அவ்வளோ சீக்கிரம் இறைவன் உங்களை கைவிடவே மாட்டாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் உட்காந்துருக்காரு. இருந்தாலும் பெரிய பிரச்சனைகள் இல்லை, பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை. இந்த தேவையில்லாத வீண் விவாதங்கள், சண்டைகள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் கொஞ்சம் அலட்சியப்படுத்தாதீங்க. யா எந்த உறவுகளாக இருந்தாலும் நிதானமாக பேசி அவங்கள அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உறவுகளிடையே பிரச்சனையை தான் தூண்டி விடுற மாதிரி இருக்குது. உறவுகளால் உங்களுக்கு நிறைய தொல்லைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதே போல் நண்பர்களாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானித்து பாருங்கள். கூட இருக்கிறவங்க, பக்கத்து வீடு, அக்கத்து வீடு இவங்கெல்லாம் கூட நமக்கு தொல்லை கொடுத்துருவாங்க. நாம் சாதாரணமாக தான் இருப்போம், அவங்களுக்கு என்னவோ தெரியல, நம்மளை பார்த்தா ஏதாவது பண்ணணும்னு தோணும். இந்த நேரம் அப்படி இருக்குது. தேக ஆரோக்கியம்லாம் சிறப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் ஏதாவது ஒரு சின்னதாக உடம்பு சரியில்லை அப்படின்னும் பொழுது உடனடியாக மருத்துவரை பார்த்துக்கோங்க. நீங்களாக தனியாக எதையும் மருந்து வாங்கி சாப்பிட்றேன், அது வாங்கி சாப்பிட்றேன்னு அலட்சியப்படுத்தாதீங்க. அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனி பகவான் பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், தேக ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், ஆயுள் தீர்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். என்ன உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தம், நண்பர்கள் வழி வழியாக நமக்கு தொல்லை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். சிவன் வழிபாடு சிறப்பான வழிபாடு, வேற ஒன்றும் வேண்டாம். எந்த சிவன் கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, சனிக்கிழமை போயிட்டு வாங்க. அதுவும் சனி பிரதோஷம் போயிட்டு வரும்பொழுது அத்தனை பிரச்சனையும் நீங்கிடும். அதே போல் சனிக்கிழமையில் கிரிவலம் வாங்க. அது எந்த கிழமை, இது பௌர்ணமி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, சனிக்கிழமையாக இருந்தால் போயிட்டு வந்துருங்க. சனி பகவான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டார், ஸ்மூத்தாக கொண்டுட்டு போய் விட்டுருவார் உங்களை. உங்களுக்கு நிறைய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறார் சிவன். சிவன் வழிபாடு சிறப்பானது. தியானம், ஓமம், ஹோ யோகா எல்லாமே பண்ணுங்க. அதே போல் யோ ஓமம் செய்வாங்க கோவிலில், அதுக்கெல்லாம் பொருள் வாங்கி கொடுங்க, சரியாக போயிடும். இதை உங்களால் முடிஞ்சது. ரொம்ப பெருசாக பண்ணலனாலும் ஒரு கற்பூரம் மட்டும் வாங்கி கொடுத்துடுவாங்களா, திருநீர் வாங்கி கொடுத்துடுவாங்க, பிரச்சனை தீர்ந்து போச்சு. நிறைய பேர் இதெல்லாம் பலன் அடைஞ்சிருக்காங்க. நான் சொன்னதில் நிறைய பேர் நிறைய பேர் இதை பண்ணிட்டு எனக்கு வந்து சொல்லியும் இருக்காங்க. அரை கிலோ விபூதி பாக்கெட் வாங்கிட்டு போய் கொடுத்தேங்க, அந்த விபூதி பாக்கெட் வாங்கிட்டு போய் கொடுத்து அத்தனை பேர் எடுத்து நெத்தியில் பூசின பூச எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்து பார்க்குறேன் பிரச்சனையே இல்லைங்கன்னாங்க. அன்னைக்கு தான் என் உடம்பை சிலுத்துருச்சு. அப்படி தான் வாழ்க்கை அப்படின்றது புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. ஒரு அரை கிலோ விபூதி திருநீர் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ உங்களால் எவ்வளோ முடியுதோ சின்ன பாக்கெட் கூட வாங்கி கொடுங்க. கோவிலில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வாங்க, உங்கள் பிரச்சனை தீந்துடும். ஏன்னா இதெல்லாம் பெரிய பிரச்சனை கிடையாது. அதை சரி பண்ணிக்கிறதுக்கு எளிய பரிகாரம் தான் இதெல்லாம். சிவனுக்கு திருநீர் வாங்கிட்டு போயிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ எத்தனை கோயிலுக்கு வேணாலும் கொடுக்கலாம், கொடுத்துட்டு வாங்க. வாழ்நாட்கள்லேயே உங்களுக்கு பிரச்சனை வராதுங்க. உங்கள் தலைமுறைக்கு அடுத்த தலைமுறை கூட சந்தோஷமாக வாழறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன உபகாரம் தான் இதெல்லாம். முடிஞ்ச வரைக்கும் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது நல்ல இடத்துல இருக்காங்க, நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. இப்போ சனி பகவானால் நிறைய பேர் உங்களை தொல்லை பண்ணாலும் கேது பகவான் அவங்கள கொஞ்சம் அடக்கிடுவார். ஏதோ ஒரு சில சமயம் மட்டும் அப்படி தலை தூக்கம், மீதி சமயம்லாம் கேது பகவான் சரி கட்டிடுவார், இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி. ராகு பகவானால் நிறைய மாற்றங்க, பொருளாதாரம் வருது, தைரியம் வரும், ஆன்மீகம் உங்களுக்கு சிந்தனை ஏற்படும், கடவுள் வழிபாடு செய்யணும்னு உங்களுக்கு இயல்பாக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நிறைய கோவிலுக்கு போகணும்னு ஆசை வரும் பாருங்க. அதெல்லாம் எதனால்? ராகு உங்களுக்கு மனசுக்குள்ளே பூந்து இதெல்லாம் செய்யறது. ராகு எப்படி மனசுக்குள்ளே உங்களுக்கு வராரு பார்க்குறீங்களா? கடவுள் உங்களை கூப்பிடுறார், என்னை வந்து பாருன்னு சொல்கிறது எப்படின்னு பார்த்தா இதை மாதிரி தாங்க. எல்லாமே அப்படிதான். ஒரு கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அந்த கோவிலுக்கு நீங்கள் போகிறது கிடையாது, இறைவன் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அழைப்பிதழ் வச்சிருக்காருன்னு அர்த்தம். அந்த தேதியில் அந்த கிழமையில அந்த டைமில் நீ என் சன்னிதானத்துக்கு வான்னு சொல்கிறது தான் அதெல்லாம் அர்த்தம். இதெல்லாம் நடக்கும் பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில். பெரிய விஷயம்லாம் நடக்க போகுது. சந்தோஷமாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்க்கை முழுவதும் நன்மையை பய பயணம் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டங்க.
இறைவன் அருள் உங்களுக்கு இருக்குது, நிச்சயமாக மாறுதல் ஏற்படும். பழசை நினைக்காதீங்க, புதுசை ஏற்படுத்திக்கிட்டு புதிய முயற்சியை பண்ணுங்க, வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிடலாம்.